கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தேவ பிள்ளைகளே, Paraloga Manna நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய Paraloga Manna, கர்த்தரை தடுப்பவன் யார்? யாரை வேணாலும் தடை பண்ணலாம், எதை வேணாலும் தடை பண்ணலாம். ஆனால் கர்த்தரை எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது, எந்த சக்தியாலும் தடுக்க முடியாது. வேதம் சொல்லுகிறது, யோபுவின் புத்தகம் பதினோராவது அதிகாரம் பத்தாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பாருங்க. கர்த்தரை தடை பண்ணுகிறவன் யார்? அவரை தடை பண்ணுகிறவன் யார்? ஒரு மனுஷனாலும் முடியாது. உங்களை கர்த்தர் உயர்த்துவதை எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதை எந்த மனுஷனாலும் தடுக்க முடியாது. கர்த்தர் உங்களுக்கு கொடுக்க நினைச்சதை எந்த மனுஷனாலையும் தடை பண்ண முடியாது. ஆண்டவர் நினைச்சா நினைச்சது தான். இஸ்ரவேல் ஜனங்களை கர்த்தர் ஆராதனை பண்ணுவதற்காக எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும்னு நினைச்சாரு. பார்வோன் தடை பண்ண நினைத்தான். யாத்திராகமம் ஒன்பது இருபத்தெட்டு, இனி தடையில்லை என்று பார்வோனே சொன்னான். தடை பண்ண முடியாது. பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இன்னைக்கு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, ஏன் எனக்கு இந்த தடை? ஆசீர்வாதம் ஏன் தடைபடுகிறது? நன்மைகள் வராதபடிக்கு ஏன் தடைபடுகிறது? ப்ரொமோஷன் கிடைக்காதபடிக்கு ஏன் தடைபடுகிறது? திருமண காரியங்கள் நடக்காதபடிக்கு ஏன் தடைபடுது? கற்பத்தின் கனி கிடைக்காம ஏன் தடைபடுது? நல்ல ஒரு ஆசீர்வாதமான வீடை கட்ட முடியாமல் ஏன் தடைபடுகிறது? இப்படி நிறைய கேள்வி நமக்குள்ளே இருக்குது. சில பேர் காயப்படுத்தும் வண்ணமா உங்கள் பாவம்தான் அதை தடை பண்ணுகிறது. நீங்கள் தான் சில காரியத்தில் தடையாக இருக்கீங்க. உண்மை, ஒரு பக்கம் பாவம் தடை பண்ணுகிறது, நம்மளுடைய அஜாக்கிரதை, நம்மளுடைய செயல்கள் தடையாக இருக்குது. இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே நான் தடையாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க, என்னுடைய கிரியைகள் தடையாக இருந்தால் என்னை மன்னிச்சிடுங்க. ஒரு சின்ன ஜெபம் பண்ணி பாருங்க, இனி தடையில்லை. அது மாத்திரமல்ல, விசுவாசித்தால் தடையில்லை.
நீங்கள் இது நடக்கும், இது எனக்கு கிடைக்கும் அப்படின்னு விசுவாசிங்க, யாராலையும் தடுக்க முடியாது. கர்த்திகா என்கிற மந்திரி பிலிப்புங்கிற தெய்வ மனிதனை பார்த்து சொல்லுகிறாரு, தண்ணீர் இருக்கிறது, ஞானஸ்தானத்துக்கு தடை உண்டோ? அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்க. முழு இருதயத்தோடு நீ விசுவாசித்தால் தடையில்லை. ஒரு தெய்வ மனிதருக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணினா, நான் உன்னை எல்லார் நடுவிலும் உயர்த்துவேன். அவர் தான் குடும்பத்திலே கடைசி, அவர் படிக்காதவர். ஆனால் ஆண்டவர் சொன்ன வார்த்தையை யாராலையும் தடுக்க முடியல. அவர் அப்படியே விசுவாசித்தார். கர்த்தர் என்னை உயர்த்துவார், என்னை ஆசீர்வதிப்பார், என்னை மேன்மைப்படுத்துவார், என்னை நடத்துவார். எல்லாரும் தடை பண்ணி பார்த்தாங்க, யாராலையும் தடுக்க முடியல. குடும்பத்திலேயே கர்த்தர் மேன்மைப்படுத்திட்டார். ஏன் உங்களை கர்த்தர் செய்ய மாட்டாரா? செய்வார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இனி இவருடைய வாழ்க்கையில் தடை இருக்கக்கூடாது. இனி தடைகள் உடைக்கப்படட்டும், இனி தடைகள் மாறட்டும். நீர் அப்படி செய்கிறதற்காய் நன்றி, நன்றி, நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தரை யாரும் தடை பண்ண முடியாது. நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்கள் நிச்சயமாக உங்களை தொடரும்.